திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 137வது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய 48வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. களனிடை தருவதும் காணத்து உள்ளதும் பொலனிடை பொறுப்பிடை உட்பொருளும் அல்லது நலனுடை நாட்டவர் நயத்தலின்றி அந்நிலனிடை பொருள் பகர் வழக்கம் நீத்ததே. களனிடை தருவதும், களம் என்று சொல்லக்கூடிய நாவாய் என்று சொல்லக்கூடிய கப்பல் மூலமாக வரக்கூடிய வெளிநாட்டு பொருட்களும், காணத்து உள்ளதும் காட்டிலே கிடைக்கக்கூடிய பல்வேறு வகையான பொருட்களும், பொலனுடை பொறுப்புடை பொருளும் அங்கே அழகிய சிறப்புமிக்க மலையிலே இருந்து கிடைக்கக்கூடிய சிறந்த பொருள்களையும், அல்லது இவையல்லாமல் ஊரிலே கிடைக்கக்கூடிய மற்றும் இருக்கக்கூடிய சிறப்புமிக்க எல்லா பொருட்களையும் நலனுடை நாட்டவர், இங்கே நலத்தை மட்டுமே விரும்பக்கூடிய தொண்டை நாட்டவர் நயத்தலின்றி அதையெல்லாம் அவர்கள் விரும்புவதில்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் அவர்களிடத்திலே நிரம்பி கிடக்கின்றன. அந்நிலனிடை பொருள் பகர் வழக்கம் நீத்ததே. அவர்கள் எந்த பொருளையும் விரும்பாத காரணத்தால் தொண்டை நாட்டு மக்கள் சான்றோர்களாக இருந்து இறைவனை மட்டுமே சிந்திக்கின்ற பேருடையவர்கள். அவர்களிடத்திலே இருக்கின்ற பொருளே போதும் என்று நினைவதால் அங்கு அவ்விடத்திலே வியாபாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களை விலை கூறி விற்கக்கூடிய வழக்கம் அங்கே இல்லாது ஒழிந்தது என்று அங்கிருக்கக்கூடிய வளத்தையும் அம்மக்களினுடைய இயல்பையும் நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.